ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீல் மேக்கர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் மீல் மேக்கர் இருந்தாலும் ஓகே. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மீன் மேக்கரை வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை தண்ணியில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீல் மேக்கர் நல்லாவே வெந்துருச்சு. இதில் இருக்க தண்ணியை சல்லடையை வச்சு நல்லா இருத்துக்கோங்க. நான் வந்து சல்லடையை வச்சு இருத்துட்டேன். இருந்தாலுமே மீன் மேக்கரில் வந்து தண்ணி வந்து இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா கையை வச்சு நல்லா பிழிஞ்சு இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே இருத்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கையில் வந்து பிழிய கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு மீன் மேக்கரை சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியோடவே நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து மீன் மேக்கரை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து மீன் மேக்கரில் சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்தோம். தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே மீன் மேக்கரில் படுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மசால் வடைலாம் போகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட மீல் மேக்கர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் Abi. Thank you.